ஓம் நமோ நாராயணா. நண்பர்களே, இனிய காலை வணக்கம். உலகிற்கு வைணவத்தை அறிமுகப்படுத்திய ஆழ்வார்களின் வரலாற்றை பார்த்து கொண்டு வருகிறோம். சென்ற முறை நம்மாழ்வாரை பார்த்தோம். இப்பொழுது மதுரகவி ஆழ்வார் வரலாற்றை பார்க்கப் போகிறோம். மதுரகவி ஆழ்வார்தான் வைணவ பரம்பரையில் குரு பக்தியை உச்சத்துக்கு எடுத்து சென்ற ஆழ்வாராக போற்றப்படுகிறார். 12 ஆழ்வார்களில் ஒருவராக நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இவரது பங்களிப்பு வெறும் 11 பாசுரங்கள் மட்டுமே என்றாலும் அந்த 11 பாசுரங்களும் பிரபந்தத்தின் சாவி என்று கருதப்படுகிறது. நம்மாழ்வாரின் மகத்துவத்தை உலகறியச் செய்த சீடராகவும் திவ்ய பிரபந்தம் மீண்டும் உலகுக்கு தெரிவதற்கு காரணமாகவும் இருந்தவர் மதுரகவி என்று அங்கீகரிக்கப்படுகிறார். மதுரகவி ஆழ்வார் பிறந்த இடம் திருக்கோளூர் ஆழ்வார் திருநகரி அருகில் உள்ளது என்று வைணவ பரம்பரை கூறுகிறது. அவர் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர். கிபி 6 முதல் 9ஆம் நூற்றாண்டுக்குள் வாழ்ந்தவர் என வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. இளமை பருவத்தில் வேதங்கள், சம்ஸ்கிருதம், தமிழ் இலக்கியம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்று முதலில் திருமாலையே நேரடியாக பாடி வந்தவர் பின்னர் வாழ்க்கை சுமைகளிலிருந்து விடுபட்டு துறவு பாவனையுடன் வட இந்திய திவ்ய தேசங்களுக்கு யாத்திரை சென்றவர். வட இந்திய திவ்ய தேசங்கள் யாத்திரையில் இருக்கும்போது அயோத்தியில் ஒரு நாள் இரவு தெற்கு வானில் அபூர்வமான சுடரொளி ஒன்றை கண்டார். அந்த ஒளியை வழிகாட்டியாக கொண்டு தெற்கே வந்தபோது அது திருக்குருகூரில் உள்ள தாமர நெல்லி மரத்தில் தியானத்தில் அமர்ந்திருந்த நம்மாழ்வாரிடமே முடிந்தது என வரலாறு கூறுகிறது. பிறந்த நாள் முதல் உணவு நீர் எதுவும் உட்கொள்ளாமல் மரப்பொந்தில் யோக நிலையில் இருந்த 16 வயது நம்மாழ்வாரை பார்த்ததும் அவர் தெய்வீக ஒளி தரித்த யோகி என்று உணர்ந்தார். அவரை விழிப்பூட்டும் வகையிலே செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்ற உவமை கேள்வியை கேட்டார். அதற்கு உடனே சளைக்காமல் அந்த சிறுவராக இருந்த நம்மாழ்வார் அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்ற ஒரே வாக்கியத்தில் உயிர், தேகம், ஆத்மா, பூலோகம், பரலோகம் என்ற ஆழ்ந்த தத்துவத்தை சொல்லிவிட்டார். இந்த பதில் மதுரகவியின் உள்ளத்தை அப்படியே உறைய வைத்தது. இந்த ஒரு உரையாடலே இவர்தான் என் வாழ்நாள் ஆச்சாரியர் என்ற தீர்மானத்தை மதுரகவிக்கு கொடுத்தது. அந்த நாள் முதல் மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை விட்டு விலகாமல் வாழ்நாள் முழுவதும் சேவை செய்தார் என்று வைணவ வரலாறு கூறுகிறது. நம்மாழ்வாரின் பரமபத பிரவேசத்துக்கு மறைவுக்கு பின் தாமிரபரணி நதிநீரை கொதிக்க வைத்து அதிலிருந்து எழுந்த சிலைகள் குறித்தும் இது 4000 ஆண்டுகள் கழித்து அவதரிக்கும் பகவத் ராமானுஜரின் சிலை என்றும் நம்மாழ்வார் கூறியதையும் சில நூல்கள் பதிவு செய்கின்றன.
மதுரகவி ஆழ்வாரின் வரலாற்றை வைணவ சிந்தனைகள் பேசும்போது மூன்று பெரிய தொண்டுகள் குறிப்பிடப்படுகின்றன. அது நம்மாழ்வாரின் வாழ்க்கை, பாசுரங்கள், தத்துவம் ஆகியவற்றை பரம்பரையில் உறுதி செய்து நிலைநிறுத்திய மூல சீடன் என்ற பெருமை. ஆச்சார்ய பக்தி என்ற எண்ணத்தை இலக்கியமாகவும் அனுபவமாகவும் உலகுக்கு எடுத்துச் சென்றவர். இவரது 11 பாசுரங்களே பின்னர் நாதமுனிகளுக்கு 4000 திவ்ய பிரபந்தத்தை மீண்டும் கைவரப் பெற்றுத் தந்த திறவுகோள் என்ற மரபு கருத்தும் இருக்கிறது. திவ்ய பிரபந்தம் மறந்து போகும் அளவுக்கு சென்ற காலத்திலே நாதமுனிகள் திருக்குருகூரில் கண்ணினும் சிறுத்தாம்பு பாசுரங்களை 12,000 முறை ஜபித்து நம்மாழ்வாரின் அருளை பெற்று 4000 பிரபந்தங்கள் முழுவதையும் பெற்றார் என்று சமய வரலாறு கூறுகிறது. அதனால் கண்ணினும் சிறுத்தாம்பு இல்லை என்றால் 4000 திவ்ய பிரபந்தமே கிடையாது என்று கூறுகின்றார்கள். மதுரகவி ஆழ்வார் பாடிய ஒரே ஒரு பிரபந்தம்தான் கண்ணினும் சிறுத்தாம்பு. 11 பாசுரங்களை கொண்ட அந்தாதி முழுவதும் நம்மாழ்வாரின் திருவடிகளை மட்டுமே பற்றி பாடும் ஆச்சார்ய பக்தி கீர்த்தனையாகும். பாடல்: கண்ணினும் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னித் தென்குருகூர் நம்பி என்றக்கால் அன்னிக்கும் அமுது என் ஊரும் என் நாவுக்கே என்பது பாடல். அதாவது யசோதா கிருஷ்ணனை நுண் கயிறால் கட்டியது போல தன்னை பிணைத்து கொண்ட பெருமாளை விட அந்த பெருமாளின் அருளை பூரணமாக பெற்ற நம்மாழ்வாரை, அதாவது குருகூர் நம்பியை எண்ணும் வேளையே நாவின் மீது அமுதாய் தித்திக்கிறது என்று ஆழ்வார் கூறுகிறார். என் மனமும் என் வாழ்வும் இந்த சிறு கயிற்றால் ஆச்சாரிய பக்தியால் கட்டுண்டு அவரை தவிர வேறு எதற்கும் போக முடியாத நிலைதான் என் பாக்கியம் என்று தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்துகிறார். இன்னொரு பாடல்: நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவு மற்று அறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே. நம்மாழ்வாரின் திருவடிகளைச் சேர்ந்த தருணம் முதலே நாவால் அவரை பாடி அனுபவிக்கும் இன்பமே தன் வாழ்வு என்று மதுரகவி கூறுகிறார். தேவு மற்ற அறியேன் குருகூர் நம்பி, தன் குருவைத் தவிர வேறு தெய்வமே இல்லை, அவரை மட்டுமே பாடிக்கொண்டு அழைப்பதே தன் தர்மம் என்று இந்த வரியில் முடிவு செய்கிறார். இன்னொரு பாடலில், நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புன்மையாக கருதுவராதலில் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே என்று சொல்கிறார். வேதம் நன்கு அறிந்த பண்டிதர்களுக்கு ஆச்சாரியன் வழியே எம்பெருமான் என்ற நிலை புரியாமல் இது குறைவான நிலை போல தோன்றலாம் என்று அவரே சொல்கிறார். ஆனாலும் தன்னை காப்பாற்றி தாய்போல் அரவணைத்து தந்தை போல் காத்து எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டவர் நம்மாழ்வார். ஆகவே அவர் மீது வைத்த பக்தியே தனக்கு பரமானந்தம் என்ற உணர்ச்சியை அவர் வலியுறுத்துகிறார். இது திருக்குருகூர் நம்பி என்று 9 முறை தன்னுடைய பாசுரங்களில் கூறியிருக்கிறார். கண்ணினும் சிறுத்தாம்பின் 11 பாசுரங்களில் திருக்குருகூர் நம்பி என்று நம்மாழ்வாரை 9 முறை அழைக்கிறார் என்று பக்தி மார்க்க நூல்கள் குறிப்பிடுகின்றன. எந்த பாசுரத்திலும் திருமாலின் பெயரை நேரடியாக சொல்லாமல் முழுவதும் ஆச்சாரியர் பெயரையே சுற்றியே பாடுவது இந்த பிரபந்தத்தின் தனிச்சிறப்பு. மதுரகவி ஆழ்வாரின் மறைவு குறித்து துல்லியமான ஆண்டு தகவல்கள் இல்லை. நம்மாழ்வார் பரமபதத்திற்கு ஏறும் முன் அவரிடம் இருந்து உபதேசம் பெற்று அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட சீடன்தான் மதுரகவி. என் பாசுரங்களை, என் தத்துவத்தை ஊர் ஊராக பரப்பி மக்களுக்கு கொண்டு செல் என்பதே அவருக்கு கிடைத்த குரு ஆணை என்கிறது பரம்பரை. இன்று பல வைணவ சமுதாயங்களில் நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாராயணம் செய்யும் முன்வழக்கமாக கண்ணினும் சிறுத்தாம்பை முதலில் பாடிவிட்டு ஆச்சாரிய பக்தியின் ஸ்தானத்தை நினைவு கூறும் மரபு நிலவி வருகிறது. அதற்கு காரணம் அவர்தான். இவ்வாறு 11 பாசுரங்களால் மட்டுமே தன்னுடைய சமயத்தின் ஆச்சாரிய மரபை உறுதியாக்கிய ஆழ்வார்தான் மதுரகவி. நம்மாழ்வாரின் நிழலாக வாழ்ந்து குரு பக்தியே மோட்சப்பாதை என்று காட்டிய ஒரு அமுதமான வாழ்க்கை வாழ்ந்தவர். அவருடைய திருவடிகளே சரணம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்வோம். அடுத்த பகுதியில் இன்னொரு ஆழ்வாரின் வரலாற்றுடன் உங்களை சந்திக்கிறேன். நட்புடன் நாகராஜன். ஓம் நமோ நாராயணா.